Hi friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் பார்சல் பேக்கிங் வீடியோ தான். ஸோ மேட்டூர் பார்சலில் ஓப்பன் பாக்ஸாக பிளான்ஸ் எப்படி பேக் பண்ணி சென்ட் பண்ணுறோம், எப்படி எல்லாம் சேஃபாக உங்களுக்கு ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லி ரிவ்யூஸும் நான் வீக்லி வீக்லி போட்டுட்டு தான் இருக்கேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் சரி, வீடியோஸ் யாரெல்லாம் எடுத்து அனுப்புகிறாங்களோ அவங்களோட வீடியோஸும் வந்து ரிவ்யூவாக நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பிளான்ஸ் எந்த மாதிரிலாம் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம், என்னென்ன பிளான்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே மேக்ஸிமம் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, எப்படி புக் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் நாங்கள் புக்கிங் எடுத்துப்போம். வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வரும். கேட்லாகில் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். அப்படி இல்லைனா யூடியூப் லிங்க் இருக்கும். யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த பிளான்ஸ் வேணுமோ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பிக்சர் சென்ட் பண்ணியும் வந்து கேட்கலாம். அது அது மட்டும் இல்லை, ஸோ அதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னா ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா welcome மெசேஜில் குரூப் லிங்க் வரும். குரூப் லிங்க்கில் நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கலாம். அப்போ வந்து நாங்கள் ஒன் பை ஒன்னாக எப்போ எது வீடியோ போட்டாலும் அப்டேட் பண்ணுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ வேணுங்கிறப்ப நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம் யார் யார் எங்கேருந்தெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, மேட்டூர் பார்சல் சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது, நம்ம ஏரியாவெலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த ஏரியாக்கெலாம் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் அவைலபிளாக இருக்குது. எம்எஸ்எஸ் பார்சல் அப்படிங்கிறது ஹோம் டெலிவரி கிடையாது. நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கணும். உங்கள் நியரில் இருக்கிற ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணணும். மேட்டூர் பார்சல் பொறுத்த வரைக்கும் ஒன் பாக்ஸ்க்கு ஒன் சிக்ஸ்டி நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். என்கிட்ட வந்து பிளான்ஸ்க்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜும் நீங்கள் பே பண்ணணும். ஸோ இப்போ யார் யார் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் உங்கள் நியரில் இருக்கிற எம்எஸ்எஸ் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி தெரிஞ்சுக்கிறது தெரியல அப்படின்னா உங்களோட மொபைலில் கூகுளில் போயிட்டு நியர்பை மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நியரில் இருக்கிற லொக்கேஷன் எல்லாமே காமிக்கும். சென்னையில் இருக்கீங்கன்னா நிறைய காமிக்கும். உங்களுக்கு அது எது பக்கமாக இருக்குது, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ போய் வாங்கிக்கிறதுக்கு, ஸோ அந்த பிரான்ச்சை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் தெரியல அப்படின்னா என்கிட்டயே நீங்கள் வாட்ஸ்அப்பில் எம்எஸ்எஸ் லிஸ்ட் அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நானே அனுப்புவேன். ஸோ அது செக் பண்ணி பார்த்துட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ யார் எங்கேருந்து என்னென்ன பிளான்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு தாம்பரத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மிட் நைட் ப்ளூ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் பேபி பேரடைஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு டைகர், இந்த பிளான்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது கூட பார்த்தீங்கன்னா பிரியட்டம ரோஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் மிராபல் ஆரஞ்ச் ரோஸ், இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக டென் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாவ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். Yellow stripe rose.
Next pink button rose, அடுத்து ரோஜா மல்லி, இந்த பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிளான்ட்ஸ்லேயும் ஃப்ளவரோட மொட்டுக்களோட எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு எங்கிட்ட எந்த பிளான்ட் பெஸ்ட்டாக இருக்கோ ஸோ அந்த பிளான்ட்ஸை தான் நான் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்து வச்சு அனுப்புகிறேன். ஸோ வீடியோ போடுறேன்னா உடனே புக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது இருக்கிறதுலேயே எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட்ஸை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி எடுத்து வைப்போம். ஸோ அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வரதே எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் தான் எடுத்துகிட்டு வருவோம். அதுலேயே எது நல்ல பெஸ்ட்டாக இருக்குது, நல்ல நிறைய புஷியாக எது இருக்குது அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் எடுத்து வைக்கிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக டென் பிளான்ட்ஸ் வெஸ்ட் தாம்பரத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தியா அப்படின்னு சொல்லி சூலூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களுமே பார்த்தீங்கன்னா பத்து பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி க்ரீன் கலர், எல்லோ கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவா வெரைட்டி, செண்பகம், Soundarya Shenbagam grafted plant, orange colour budding stage, அது எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ், க்ரீன் ரோஸ், நெல்லிக்காய் செடி, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கூனூர் போயிட்டுருக்கு. கூனூரில் இருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டென் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா pink colour H D rose, copper ஆஸ்டின் rose, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு எக்ஸோரா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mother plant sandal with pink colour seven days rose, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ரோஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு not rose, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பத்து பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பீ அதுக்கப்புறம் லில்லி, ரெயின் லில்லி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெசி வயலட் கலர், இந்த பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக டென் பிளான்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா அப்படின்னு சொல்லி சித்தாபுதூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக செவன் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா yellow stripe rose, next red tiger rose, அடுத்து பார்த்தீங்கன்னா Fanta orange colour Mirabelle rose, next பார்த்தீங்கன்னா பிரியட்டமா rose, summer snow yellow pink button, இந்த பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேருந்து கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பிளான்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக அவைலபிள் இருக்கும். ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கிற பார்சல். இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபோர் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ எல்லோ, அப்புறம் சௌந்தர்ய செண்பகம், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா seven days pink colour rose, இந்த நாலு பிளான்ட்ஸும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்யா அப்படின்னு சொல்லி துடியலூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஃபோர் பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியடமா ரோஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா sentimental rose, next yellow stripe. எல்லாருக்கிட்டையும் எல்லோ ஸ்ட்ரைப் இல்லாமல் இல்லைங்க, எல்லாருமே வந்து எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் புக் பண்ணியிருக்கீங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ நிறைய நிறைய பெருசாகவும் பூக்குது, அதே சமயம் ஃப்ராக்ரன்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதை அதே சமயம் நிறைய மொட்டுகள் ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட பிளான்ட்ஸ் இந்த எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் இல்லைன்னா புக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குங்க. ஸோ இது கவர் நாங்கள் வந்து ஃபுல்லாக பேக்கிங் பண்ணிட்டோம். பேக்கிங் பண்ணி சீல்லாம் வச்சிட்டோம். ஸோ அதனால் கவருக்கு உள்ளே இருக்குது. ஒரிஜினல் கலர் செம்ம சூப்பரான ஒரு கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு not rose. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோர் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக டூ பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. மிராபிள் ஆரஞ்சு கலர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸ், இந்த ரெண்டு பிளான்ஸும் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு எம்எஸ்எஸ்க்கு போயிட்டுருக்கு. கவிதா அப்படின்னு சொல்லி புக் பண்ணியிருக்காங்க. இவங்க டோட்டலாக ஃபோர் பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் நைட் ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு not rose, next பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ எல்லோ கலர். டோட்டலாக ஃபோர் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க.
தஞ்சாவூர்ல சர்மிளா.
நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஹப்புக்கு போயிட்டுருக்கு.
அதான் நான் சொன்னேனே எல்லோ
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபோர் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கிருத்திகா அப்படின்னு சொல்லி புக் பண்ணியிருக்காங்க. மிராபிள் ஃபேண்டா ஆரஞ்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
வந்து மூக்குலேயே பேசுனாங்கன்னா காது கேட்க மாட்டேன்.
Fanta orange colour, Mirabel rose,
சண்டை வந்துருச்சு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட.
next பார்த்தீங்கன்னா பிரியட்டமா ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்திங் உள்ள பிரிட்டிஷ் குயின் ரோஸு, இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க.
பெரிய.
நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரம்பள்ளம் எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா என்ன பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான்ட் புக் பண்ணியிருக்காங்க. அராபிக் பன்னீர் ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ எல்லோ ரோஸ், இந்த பிளான்ஸ் ரெண்டும் புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரபுரம் எம்எஸ்எஸ்க்கு போயிட்டுருக்கு. ஹேமா அப்படின்னு சொல்லி புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ஃபிஃப்டீன் பிளான்ட்ஸ் டோட்டலாக புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரா போரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mini, next white summer snow, கிரிக்கிரி rose, பன்னீர் rose, Mirabel orange colour, yellow stripe. Yellow stripe பார்த்தீங்கன்னா பாட்லேயும் இருக்குது, கவர்லேயும் இருக்குது. மிட் நைட் ப்ளூ, நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு not rose, இந்த பிளான்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. இவங்க டோட்டலாக ஏழு பிளான்ட் புக் பண்ணியிருக்காங்க. மாதாங்கி அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெகுலர் கஸ்டமர், வார வாரம் பிளான்ட்ஸ் வாங்குவாங்க. ஸோ அவங்க என்னென்ன பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபி ரொமான்டிக்கா, சென்டிமெண்ட் ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியூ வெரைட்டி ரோஸு, இந்த ரோஸோட நேம் எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா yellow stripe pot mother plant. Next பார்த்தீங்கன்னா பிளாக், இந்த பிளான்ட் புக் பண்ணியிருக்காங்க. வந்து செவன் புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சித்தாபுத்தூருக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க பார்த்தா டோட்டலாக எயிட் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ், நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா pink button rose, orange not rose, அப்புறம் பர்த்டே பார்ட்டி ரோஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் மொட்டாக இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து எயிட் பிளான்ட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ரோசஸ், அதுக்கப்புறம் பயோப்ளூம் ஃபெர்டிலைசர், மீன் அமிலம், இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க, உள்ளே வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஹேமா அப்படின்னு சொல்லிட்டு ஒளி முகமது பேட்கைக்கு போய்கிட்டு இருக்கிற பார்சல். இவங்க டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பிளான்ட் சம்திங் புக் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜ் கவர் பிளான்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செண்பகம், next green rose, budget friendly mother plants, yellow stripe, star red, இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. Next British queen rose, sentiment rose, orchid rose, இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா ரேஷ்மா அப்படின்னு சொல்லி காரைக்கால் எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. இவங்க என்னென்ன பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா apple rose budget friendly mother plant collections எல்லாமே, apple rose, silver line rose, next பார்த்தீங்கன்னா copper Austin, next paradise rose, அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியட்டமா ரோஸ், இந்த பிளான்ஸ்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இந்த budget friendly mother plant collections எம்எஸ்எஸ்ல book பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்லேயே நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் வ வரைக்கும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் இந்த பாட்டோடு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். உரங்கள் மட்டும் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். தண்ணியும் உரமும் கொடுத்தீங்கன்னாவே உங்களோட செடி சூப்பராக க்ரோத் ஆகும். உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு பிளான்ட்ஸு ரொம்ப புஷ்ஷியாக வளர்ந்துருச்சுன்னா நம்ம ரீபாட் பண்ணணுமா அப்படிங்கிறது. அப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சீக்கிரமாக க்ரோத் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த்லேயோ இல்லை ஒன் இயர்க்கு அப்புறமோ நீங்கள் ரீபாட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாட் எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும்.
நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு எம்எஸ்எஸ்க்கு போயிட்டுருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜ் கவர் கலெக்ஷன்ஸ்லாம் புக் பண்ணியிருக்காங்க. சம்மர் ஸ்னோ, கிரிக்கிரி, ஸ்டார் எல்லோ, அப்புறம் gold with orange colour rose, Fanta orange, Mirabel இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. கோயம்பேடு எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கொட்டயம் கேரளா எம்எஸ்எஸ்க்கு போகக்கூடிய பார்சல். கேரளாவில் கொட்டயம் எம்எஸ்எஸ்க்கு போகக்கூடிய பார்சல். இவங்க பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா apple rose, Calcutta rose, Mirabel rose, அதுக்கப்புறம் நெல்லிக்காய் செடி, மெடிசினல் பிளான்ட்ஸில் மருகு, சாரி மறிக்கொழுந்து, அப்புறம் நாகதாளி, மருதாணி செடி இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. Baby pink colour H D rose இதெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை எம்எஸ்எஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளான்ஸ் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி பூ ரெட் கலர் மினி, அப்புறம் ரோஜா மல்லி, அப்புறம் tree rose yellow colour. Okay friends, M S S பார்சலில் இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் பாக்ஸாக பிளான்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி ப்ரொஃபஷ்னலும் வந்து மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். இன்னும் நிறைய பார்சல்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பேக்கிங் போயிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து பேக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ சென்ட், இந்தந்த பிளான்ஸ் தான் நீங்கள் புக்கிங்கன்னு சொல்லிட்டு உங்களோட பேக்கிங் இப்படி தான் இருக்கும். அதாவது நீங்கள் ஆர்டர் பண்ண வந்து பேக் பண்ணி முடிட்டு டிஸ்பேச்சுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் தனித்தனியாக ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். எம்எஸ்எஸ்ல ஓப்பன் பாக்ஸாக இருக்கிறதுனால. அதுவே ப்ரொஃபஷ்னலாக இருந்தால் உங்களுக்கு பேக் பண்ணி முடிச்சுட்டு உங்களோட அட்ரஸ் கரெக்டான நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் பேக்கிங் பண்ணி சென்ட் பண்ண அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி தான் பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் வார வாரம் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், thank you.